மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக நேற்று நாளிலே பார்த்த அதே வசனத்தை தான் இந்த நாளிலும் நாம் தியானிக்கப் போகிறோம். நேற்று நாளிலே நீதி நியாயத்தின் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்கிற வார்த்தை தியானித்தோம். இன்றைக்கு அதே வசனத்திலே நாம் பார்க்க போகிறதானே தலைப்பு என்னவென்று சொன்னால், கர்த்தருடைய காருண்யம் பூமியில் நிறைந்திருக்கிறது. இந்த வசனத்தை நான் மீண்டும் வாசிக்கிறேன். நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார், பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறது. கர்த்தர் கர்த்தருடைய காருண்யத்தினாலே பூமி நிறைந்திருக்கிறது. கருணை உள்ளம் படைத்தவரான ஆண்டவராகிய கர்த்தர். எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகி, காருண்யத்தினால் உன்னை நான் சேர்த்துக் கொண்டேன் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆம், அனாதி சிநேகத்தினாலே உங்களை சிநேகித்தது மாத்திரமல்ல, காருண்யத்தினாலே உங்களை அவரோடு சேர்த்திருக்கிறார். காருண்யம் என்று சொன்னால் கருணை உள்ளம். அவர் கருணையை உருவானவர், இரக்கமே உருவான கர்த்தர். வேதம் சொல்லுகிறது, அவருடைய இரக்கத்துக்கு முடிவே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எப்படி அவருடைய இரக்கத்தை நாம் பெற முடிகிறது? இமைப்பொழுது நம்மை கைவிட்டாலும் அவர் தம்முடைய உருக்கமான இரக்கத்தை நிமித்தம் நம்மை சேர்த்துக் கொள்ளுகிறார். அற்ப காலம் உண்ட கோபத்தை நிமித்தம் இமைப்பொழுது தம்முடைய முகத்தை நமக்கு மறைத்தாலும் நித்திய கிருபையோடு நமக்கு இறங்குகிற சர்வவல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். இந்த இரக்கத்தை எப்படி நாம் பெற்றுக் கொள்கிறோம் என்று சொன்னால், யாரெல்லாம் அவரிடத்திலே மனம் திரும்பி வருகிறார்கள், மெய்யான மனம் திரும்புதலோடு, நொறுக்குண்டதும் நறுக்குண்டதுமான இருதயத்தோடு ஆண்டவரிடத்திலே கடந்து யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் மேல் மனம் இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். எப்படி அந்த ஊதாரி மகன் உண்மையாய் மனம் திரும்பி அந்த தகப்பனிடத்திலே வந்த போது அந்த தகப்பன் ஓடோடி சென்று அந்த மகனை கட்டி அரவணைத்து முத்தமிட்டு ஏற்றுக்கொண்டது போல நம்முடைய பரம தகப்பனும் அதே விதமாக நம்மை ஏற்றுக்கொள்ள பிரியமாயிருக்கிறார், சித்தமாயிருக்கிறார்.
ஆண்டவருடைய இரக்கத்தை பெறுவதற்கு மனம் திரும்பினால் போதும். இமைப்பொழுது கைவிட்டாலும், இமைப்பொழுது அவர் தம்முடைய முகத்தை மறைத்தாலும், மனம் திரும்பி வரும்போது, மெய்யாய் மனம் திரும்பும் போது அவர் நெஞ்சார அணைத்து நம்மை ஏற்றுக்கொள்கிற அன்பு தகப்பனாய் இருக்கிறபடினாலே மனம் திரும்பினால் போதும், பரம ரட்சிப்பை நாம் கண்டடைவோம். அவருடைய நீதியில் நிலைத்திருப்போம் என்கிறதிலே சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. காருண்யத்தினாலே எங்களை இழுத்துக் கொண்டீரப்பா. உம்முடைய கருணைக்கு, உம்முடைய இரக்கத்திற்கு அளவே இல்லை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உண்மையான மனமாற்றத்தை எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறீர். உண்மையாய் மனம் திரும்பினவர்களாக மெய் தேவனிடத்திலே உண்மையாய் நாங்கள் கிட்டி சேரக்கூடியவர்களாய் நாங்கள் காணப்பட வேண்டும். தேவனிடத்திலே சேருங்கள், அவர் உங்களிடத்திலே சேருவார் என்கிற வார்த்தையின்படியாக உண்மையாய் நாங்கள் உம்மை பற்றிக் கொள்ளுகிறவர்களாய், உம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களாய் நாங்கள் என்று காணப்பட வேண்டுமே கர்த்தாவே. கிருபை செய்யும் வழிநடத்தும் காத்து இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.